ஹலோ வியூவர்ஸ், இந்த லட்டும் ஓம்பொடியும் ஓட்ஸ் போட்டு செஞ்சுருக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். லட்டு செய்கிறதுக்காக ஒரு கப்பு ஓட்ஸு, ஒரு கப்பு ஒச்சக்கடலை மிக்சியில் நல்லா இது மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், வியான் எப்படி எடுத்து காமிக்கிறார், எந்த மாதிரி நைஸாக நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோன்ட்டு. அது கூடவே ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுட்டு நல்லா நைஸாக பண்ணிவிடுங்க. நம்ம லட்டு பிடிக்கிறதுக்காக நம்மளுக்கு நல்லா டெக்ஸ்டர் வரணுன்ட்டு அரை கப்பு உருக்குன நெய் போட்டுட்டு லட்டு நல்லா கையில் ஈஸியாகவே பிடிச்சி எடுத்துடலாங்க. வியானும் எனக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணி ஓட்ஸ் லட்டுங்களை பிடிச்சி கொடுத்தாங்க. அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நம்ம ஸ்கூலுக்கு பேக்கிங்க்கெல்லாம் இப்போது ஈஸியாக பண்ணி கொடுத்தா பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீராவும் ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க.
This is my kitchen.
ஆஹா. இப்போது ஓம்பொடி, ஓட்ஸ் ஓம்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஓட்ஸு அரை கப்பு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஜெலிச்சாதாங்க நம்மளுக்கு ஓம்பொடி செய்கிறதுனால அந்த ஹோல்ஸ் ரொம்ப ஃபைனாக இருக்கிறதுனால நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கலாம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம். ஒரு கப் அளவு கடல மாவு, அரை கப் அளவு அரிசி மாவு, நம்மளுக்கு தேவையான கலருக்கு மஞ்சள் பொடி, டேஸ்ட்டுக்காக பெருங்காயம், மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதுக்கு எதுவும் எண்ணெய்லாம் காசி ஊற்றணுன்ட்டு இல்லைங்க, எல்லாத்தையும் நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தாங்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஈவனாக மிக்ஸ் ஆகிடுங்க. பாருங்க, நான் நல்லா ஓட்ஸை நைஸாக போட்டதுனால கப்பி எதுவுமே நம்மளுக்கு மிச்சம் ஆகலைங்க. தெ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் சாஃப்டான மாவாக எடுத்துக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. புழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுங்க. பாருங்கள், இது மாதிரி செமி சாஃப்ட் பாலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓம்பொடி புழியறதுக்காக இருக்கிறதுலையே ஃபைனஸ்ட்டு சீவ் எடுத்துங்க. அப்போ தான் ஓம்பொடி மெலீஸாக போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எண்ணெய் தடவிட்டு மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு இது மாதிரி சுட சுட எண்ணெயில் ஓம்பொடிங்களை கருவேப்பிலை போட்டுட்டு புழிஞ்சி எடுத்தால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் கோல்டனாக செவக்கிற மாதிரி பண்ணி எடுத்துட்டு இது மாதிரி ஓட்ஸ் ஓம்பொடி சூப்பராக புழிஞ்சு எடுத்துடுங்க. ஒரு கிச்சன் டவல் மேலே வச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆயில் எல்லாம் அதில் ட்ரெயின் அவுட் ஆகிடும். நான் இம்பார்ட்டண்ட் டிப் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஃபைனல் எண்ணெயில் ஒரு பூண்டு நல்லா தோலோடு நசுக்கிட்டு அதை ஆற வச்சுட்டு நீங்கள் ஓம்பொடிங்களை பாக்ஸில் மூடி வைக்கிறப்போ மேலே இந்த பூண்டுங்களை போட்டு வச்சிங்கன்னா திறந்தாலே சூப்பர் டேஸ்டியாகவும் ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஓட்ஸ் லட்டு ரெசிபியும் ஓட்ஸ் ஓம்பொடி ரெசிபியும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.